ரோமர் சுவிசேஷம் ஸ்தோத்திரம் 8வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசியுங்கள். ரோமர் 8வது அதிகாரம் அதனுடைய 19வது ஸ்தோத்திரம் 19வது வசனம் ஸ்தோத்திரம். ரோமர் 8:19, ரோமர் 8:19. மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிக ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. Something is waiting for God's child. Hallelujah. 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 இந்த புதன்கிழமை சாயங்கால வேளை ஆண்டவர் சொல்லுகிறார், சில காரியம் நமக்காக காத்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவைகள் யாவற்று சொல்லி வேதவசனத்தோடாய் பார்ப்ப கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. எல்லாரும் கண்களை மூடி இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு ஸ்தோத்திரம் பேசும்படி கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்நாளிலும் பெரிய காரியங்களை செய்பவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை பாட, உம்மை நாமத்தை மகிமைப்படுத்தி மட்டும் தந்த பலனுக்காய் சந்தோஷத்துக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் நடத்தின தகப்பன் இனிமேலும் நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேண்டிய வார்த்தைகளை நீரே பரத்திலிருந்து பிள்ளைகளை கொடுத்தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை புறப்பட்டு இருதயங்களை பேசுவதாக. ஆண்டவரே, அடியனையும் கேட்கிற உமது பிள்ளைகளை மறைத்து உமது கரத்தில் தருகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாத்திரங்களை எண்ணெயினால் நிரப்பி நடத்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். போஷித்து வழி நடத்த மீட்பர் பாதுகாக்க நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொஞ்சம் வேகமா அழகா பார்த்து போவோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா. வாசியுங்கள் ஒரு விசை கூட ரோமர் 8வது அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசியுங்கள். மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோட காத்திருக்கு. கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க. புரிஞ்சாலும் புரியாவிட்டாலும் ஒரு நிமிஷம் கூட ஆமென் என்று சொல்லுங்க. ஸ்தோத்திரம். சில காரியம் தேவனுடைய பிள்ளைகளுக்காய் காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில இடங்கள்ல வெளிப்படும்படிக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஸ்லாக்கியங்களை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சில வெளிப்பட போகிற காரியம் அற்பமான காரியம் அல்ல, மகிமையின் காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் மூன்று காரியங்களை சொல்லுகிறது. முதலாவது, சில காரியம் தேவனுடைய பிள்ளைகளுக்காய் இந்நாள் வரைக்கும் காத்துக்கொண்டே இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகள் சில மகிமையின் காரியத்தில் வெளிப்படக்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது, அந்த மகிமையின் காரியம் சும்மா ஏதோ ஒரு அவன் சோத்திரம் ஒரு ஸ்டாண்டர்ட் குறை போல, ஒரு தாழ்த்தப்பட்டது போல காரியம் அல்ல, ஒரு உயர்த்தப்பட்ட ஒரு மகிமையின் காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மூன்று காரியம் இந்த வேதவசனத்தில் அழகாய் அடங்கி இருக்கிறது, அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விஷயம் கூட நான் வாசிக்கிறேன். மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கீழே இருந்து மேல போகிற சிருஷ்டி காத்திருக்கிறது, ஆவலோடே காத்திருக்கிறது. வெளிப்படுவதற்கு தேவனுடைய புத்திரர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. 20ஆம் வசனத்திலிருந்து இங்கே வாசிக்கும் பொழுது 20, 21, 22 வாசிங்கள், அங்கே அழகாய் புரிகிறது. அது என்னென்றால், சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோட. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சாட்சி பகரப்பட்டு தேவனுடைய சிருஷ்டி மகிமைக்காக காத்திருக்கிறது போல, நம்பிக்கையோட காத்திருக்கிறது போல தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நம்பிக்கையின் சிலாக்கியத்தை பெற முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கொஞ்சம் அங்கோட்டி கொஞ்சம் கொஞ்சம் புதிரதா இருக்கும் இந்த வேத வாக்கியம். ஸ்தோத்திரம். கொஞ்சம் கவனமா கேளுங்க. அல்லேலூயா. ரொம்ப சிம்பிள் தான், ஆனா ஆழமான காரியம் இருக்கிறது. அல்லேலூயா. 21ஆம் வசனத்தை வாசிங்க. சிருஷ்டியானது அது சுய இஷ்டத்தோட ஆயத்தமாக்கப்படல, அது கீழ்ப்படுத்தினவராலே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. 22 வாசியுங்கள். ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனை படுகிறது. It's not silent. அது அமைதியா இல்ல, அது அவன் காத்திருக்க ஆரம்பித்திருக்கிறது. அல்லேலூயா. பிரசவ வேதனை படுகிறது போல ஏதோ ஒரு காரியம் தேவனுடைய பிள்ளைகளுக்காய் காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அது என்ன காரியம் என்று சொன்னால் தேவனுடைய சிருஷ்டி. அல்லேலூயா, அல்லேலூயா. சுருக்கமா நம்முடைய பாஷையில சொல்ல போனா தேவன் படைத்த எல்லா காரியமும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிற உண்மையான ஐடென்டிட்டியில வளரக்கு தக்கதாக தேவனுடைய படைத்ததான எல்லா படைப்பும் அமைதியா இல்ல, பிரசவ வேதனை படுகிறது போல காத்து கொண்டிருக்கிறதாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பவும் புரிந்திருக்கிறது. வேத வசனத்துக்குள்ள பார்ப்போம். ஸ்தோத்திரம். ஏசாயா 55வது அதிகாரம் 12ம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா 55வது அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாக கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பதாக கம்பீரமாய் முழங்கி சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே தேவனுடைய பிள்ளைகள் தேவன் அழைத்ததான கரெக்டான லக்குக்குள்ள, கரெக்டா கோலுக்குள்ள கரெக்டா போகும்போ, அல்லேலூயா, கர்த்தர் ஏற்படுத்தின காரியங்கள்ல கரெக்டாய் அவர்களை பிரவேசிக்கும்போ பர்வதம், மலை, செடி, கொடி, மரம் கைத்தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திச்சாம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 2ஆம் வசனத்தையும் வாசியுங்கள். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 1ஆம் வசனமும் 2ஆம் வசனம். சங்கீதம் 19 1ஆம் வசனமும் 2ஆம் வசனம். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியைகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. பகல் எப்படி பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அல்லேலூயா. There's something different. வானம் தேவனுடைய மகிமையை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி பாஸ்டர் வானம் மகிமை, வானத்துடைய மேக, வானத்துடைய கிரியைகள் எல்லாம் எப்படி மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற? ஒரே ஒரு காரியம், தேவனுடைய பிள்ளைகள் நீதியை நிறைவேற்றும் பொழுது ஒருவன் மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் பொழுது பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது. அல்லேலூயா. இரவுக்கு இரவு, பகலுக்கு பகல் ஞானத்தை அறிவையும் ஊட்டி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. வார்த்தையும் அறிவையும் பொழிந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க ஆதியாகமம் 1வது அதிகாரம் 11ஆம் வசனமும் 12ஆம் வசனம். ஆதியாகமம் 11ஆம் சூத்திரம் 1வது அதிகாரம் 11ஆம் வசனமும் 12ஆம் வசனம். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் பூண்டுகளையும் கனிகளை கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படி ஆயிற்று. பூமியானது புல்லையும் அந்தந்த ஜாதிகளின்படியே பூண்டுகளையும் முளைப்பித்தது. பூமி கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தது. அல்லேலூயா. போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கட்டளையிட்டார், அதன்படி பூமி கேட்டது. அல்லேலூயா. ஆண்டவருடைய ஜனத்தினுடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டதும், ஆண்டவருடைய ஜனத்துடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய நேர் வழியில போகும்போது பர்வதம், மலை, மரம், செடி, கொடி ஆண்டவர் சமூகத்தின் நாமத்தை மகிமைப்படுத்தி. அல்லேலூயா, அல்லேலூயா. இரவுக்கு இரவு, பகலு பகல் கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய அறிவையும் போதித்துக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. வானங்களும் மேகங்களும் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 104:24 வாசி. அங்கே ஒரு காரியம் இருக்கிறது, வாசிங்க. சங்கீதம் 104:24. ஸ்தோத்திரம். சங்கீதம் 104:24. கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி. அல்லேலூயா, அல்லேலூயா. படைக்கப்பட்ட சிருஷ்டிப்பின் காரியம் என்னெல்லாம்? சூரியன், சந்திரன், மேகம், மலை, கொடி, செடி, இந்த நிலம், பூமி எல்லாம் கர்த்தருடைய சிருஷ்டிப்பாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த சிருஷ்டிப்பு தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நேர்த்தியான வழியில போகும்படி, அல்லேலூயா, அவர்கள் வழி நடத்தப்படும்படி, அல்லேலூயா, இவைகளெல்லாம் பிரசவ வேதனை படுகிறது போல காத்துக்கிட்டு இருக்காம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்போ தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற அதிகாரத்துக்குள்ள வருவார்கள் என்று சொல்லி, எப்ப இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வெளிப்படுவார்கள் என்று சொல்லி, அவைகள் பிரசவ வேதனை படுகிறது போல தேவனுடைய வார்த்தையின்படி அவர்கள் நம்பிக்கையோட எங்கள் இந்த பூமியும் வானமும் ஒழிந்து போகும் என்று சொல்லப்படுகிற போல, அல்லேலூயா, இது புதிதாக்கப்படும் என்று சொல்லப்படுகிற அந்த நம்பிக்கையோட எவ்வளவாய் காத்திருக்கிறதோ அதே போல இந்த பூமியும் வானமும் மலையும் கொடியும் கனியும் ஜீவ விருட்சங்களும் மலைகளும் தேவனுடைய பிள்ளைகள் மகிமையின் அடையாளத்தை பெற வேண்டும் என்று சொல்லி அவைகள் காத்து கொண்டிருக்கிறதாம். அவைகள் சும்மா காத்து கொள்ளல, ஒரு பிரசவ வேதனை படுகிறது போல. It's not அவை சைலண்ட், ஒரு அமைதியாய் காத்திருக்கிறது அல்ல, அது தேவனுடைய வார்த்தையின்படி அமைதியாய் அல்ல, ஒரு பிரசவ வேதனை படுகிறது போல தேவனுடைய பிள்ளைகள் ஆயத்தமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவைகள் காத்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம காத்திருக்க முடியாது, இல்ல சோத்திரம் காத்திருக்க இல்ல, நாம ஆயத்தமாக முடியாது, என்னால பாஸ்டர் முடியாது, சோத்திரம் என்னால தேவனுடைய ஐடென்டிட்டி எடுக்க முடியாது, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிற பாக்கியம் எனக்கு கிடைக்காது, கஷ்டம்னு சொல்லுவீங்கன்னா இந்த இயற்கை உங்களை விடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய சிருஷ்டி உங்களை விடாது. அல்லேலூயா. The four-way situation, நாலா புறத்திலும் இருக்கிற சூழ்நிலைகள் உங்களை சும்மா விடாது. அல்லேலூயா. அது உங்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி நீங்கள் அழைக்கப்பட்டால் உங்களை தேவனுடைய பிள்ளைகள் ஆக்கும் வரை தேவனுடைய சிருஷ்டி ஓய்ந்திருப்பதில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் சும்மா அடர்ந்த ஞானம் உடையவர் அல்ல. அல்லேலூயா. வேதவசனத்தில் வாசிக்கும் பொழுது அவர் எல்லா பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் எல்லா பிள்ளைகளும் அழகா வழி நடத்துகிறார். எப்படி வழி நடத்துகிறார்? அவர் இயற்கைக்கு அவருடைய சிருஷ்டிப்பு எல்லாம் அவருடைய வார்த்தைக்கு நேராக கரெக்டா காத்திருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலை மாறி போவதால் கர்த்தருடைய ஆயத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயற்கையை கட்டடமும் மரம் செடி கொடி அவை சோத்திர மலைகளும் பர்வதங்களும் கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தர் குறிப்பிட்டு கொடுத்த இடத்துல பிரவேசிக்கும் பொழுது அவைகள் ஆர்ப்பரித்து கை கொட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்களாம். அல்லேலூயா. உன்னை சுற்றி இருக்கிற இயற்கை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, யாரை குறித்து, வேற யாரையும் குறித்து அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களை என்னை குறித்து மகிமைப்படுத்தும்படி அவைகள் பிரசவ வலியை போல காத்திருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மை கண்டு சோத்திரம் வேதவசனம் சொல்லுகிறது போல, பிறர் உங்களை கண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார் என்று சொல்லப்படுகிற காரியம் ஒருவேளை நமக்கு கால தாமதமாகி போகலாம். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது இங்க பார்க்கும் பொழுது நம்மை குறித்த இயற்கை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, தேவனுடைய சிருஷ்டி அவன் தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தி பிரசவ வலி போல காத்திருக்கிறது போல காத்துட்டு இருக்காங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு பிரசவ வலியிலிருந்து வெளியே வரணுமா வேண்டாமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஸ்திரீகளுக்கெல்லாம் தெரியும். அல்லேலூயா. ஒரு பிரசவ வேதனையுடைய காரியம் நீண்டு போயிடுச்சுன்னா எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது நிறைய நாள் போகாது. அல்லேலூயா. தேவனுடைய சிருஷ்டி உங்களுடைய ரட்சிப்பு காத்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அமைதியா அல்ல. அல்லேலூயா. ஒரு பிரசவ வேதனை படுகிறது போல. அல்லேலூயா. உங்களை ஆயத்தமாக்காம விடாது. அல்லேலூயா. உங்களை தேவனுடைய பிள்ளையாக்காம விடாது. அல்லேலூயா. எப்படி பாஸ்டர் ஆக்காம விடாதுன்னா, இப்ப நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையை ஒண்ணு நினைச்சு பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சுற்றி இருக்கிற சூழ்நிலை இயற்கை மாற்றி போடுதா ஒன்னு ஆராய்ந்து பாருங்க. அவைகள் மாறி போன சொன்னா உங்களை குறித்து இயற்கை எவ்வளவு காரியமாய் கரிசனை உள்ள நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய மகிமையை பெற முடியும். அல்லேலூயா என்கிற நம்பிக்கையோடைய அவைகள் காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம அநேகத்துக்கு காத்திருப்போம், தேவனுடைய பிரசன்னத்துக்கு காத்திருப்போம், தேவனுடைய விடுதலைக்காக காத்திருப்போம், தேவனுடைய சோத்திர மகிமைக்காக காத்திருப்போம். இல்ல நாம் நினைக்கிற காரியங்களுக்கு காத்திருப்போம், நம்முடைய வழிகளுக்காக காத்திருப்போம், ஆசீர்வாதங்களுக்காக காத்திருப்போம், மேன்மைகளுக்காக காத்திருப்போம், பணத்துக்காக காத்திருப்போம், இன்னும் ஆஸ்திகளுக்காக காத்திருப்போம். ஆனா நல்லா புரியும், நமக்காக இந்த ஆண்டவருடைய சிருஷ்டி காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ஒருவேளை நம்ம கூட சில நேரத்துல ஆவேசமாய் அவன் சோத்திரம் வேகமாய் ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், காரியத்தை செஞ்சு விடலாம். ஆனா இயற்கை தேவனுடைய சிருஷ்டி அப்படி அல்ல. நாம் தேவனுடைய பிள்ளையாகும்படி, அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனுடைய பிள்ளைகள் வெளிப்படும்படிக்கு, அல்லேலூயா, அந்த கரெக்டான ஐடென்டிட்டி தேவன் குறித்தப்பட்ட திட்டத்தில் வெளிப்படும்படி, தேவனுடைய பிள்ளை வெளிப்படும்படிக்கு அவன் பிரசவ வேதனை உடையதா இயற்கை காத்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் காத்திருக்கிறது போல அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம தேவனுடைய திட்டத்துக்காய் காத்திருக்கிறது அது ஒரு நம்பி, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது நம்பிக்கையாய். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு குறித்த மகிமையான சுயாதீனத்தை அவை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோட. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? பாஸ்டர், நாங்க தேவனுடைய பிள்ளையா நிச்சயம் ஆவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நம்பிக்கை பாச? நாங்கள் ஒரு நாள்ல ஒரு நாள் தேவனுடைய பிள்ளைகளை நாங்கள் பிரகாசிப்போம். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற பிள்ளைகளை நாங்கள் சோத்திரம் பிரகாசிப்போம். எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கு? சோத்திரம். எத்தனை பேர் நம்பிக்கை இருக்கு? அல்லேலூயா. இறுதியா சொல்ல எப்படி முடியும்? சோத்திரம். அல்லேலூயா. நாலா பக்கமான சூழ்நிலைகளை இயற்கை அடப்பட்டு வைக்க ஏன்னு சொன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் வெளிப்படும்படிக்கு. அல்லேலூயா. பிரசவ வேதனை பட்டு கொண்டிருக்க தேவ பிள்ளைய நாம ஒருவேளை இன்னைக்கு நம்ம கேட்கிற நேரத்தில் நினைச்சிட்டு போறவங்களா இருக்கலாம். ஆனா தேவன் படைத்த சிருஷ்டியா இருக்கிற இயற்கை, அல்லேலூயா, வானம், பூமி, சூரியன், சந்திரன் எல்லாம் அவை சோத்திரம், மலைகள், செடிகள் எல்லாம் பிரசவ வலியாய் காத்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம அதுக்கு பங்குள்ளவர்களா இருக்கிறோம். வேதவசனம் அழகாய் சொல்லுகிறாரு. அல்லேலூயா. சோத்திரம். அந்த பிரசவ வேதனை அந்த வலிக்காய் அல்ல. அல்லேலூயா. அது படுகிற உபத்திரவத்துக்காய் அகப்பட்டு போறதல்ல. ஒரு மகிமையின் வெளிப்படுத்தலுக்கு நாம பாக்கியவானாய் நாம சாக்கிய முடியவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாச்சார் என்ன பாச்சார் சொல்றீங்க? சோத்திரம். எங்க வாழ்க்கை இப்படி குப்பை வண்டி நடக்கு? சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கோழி குப்பையை கிண்ணது மாதிரி கிண்டி நடக்கு. சோத்திரம். பாச்சார் என்ன பாச்சார்? அல்லேலூயா. என்ன சொல்றீங்க? நாங்க நல்ல நல்ல சாக்கியத்தை நாங்க பாத்திரவானா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வட்டத்தின் ஓட்டத்தை ஆண்டவர் தரல. அல்லேலூயா. ஒரு நீண்ட பிரயாணமான ஓட்டத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அல்லேலூயா. ஒரு குறுகிய ஓட்டம் அல்ல, ஒரு நீண்ட தூர பிரயாணம். அல்லேலூயா. ஒரு குறுகிய காரியத்தை சுதந்திரமாய் கொள்ளுகிறது அல்ல. ஒரு சின்ன காரியம், ஒரு சின்னதான ஒரு நமக்கு பெரிதாய் தோன்று ஒரு சின்ன காரியம் ஆண்டவர் நல்ல சாக்கியமா தந்துட்டு அதுல நின்னுகிறதல்ல. அல்லேலூயா. நம்மை ஆயத்தமாக்கிற பெரிய காரியங்களை, விஸ்தாரமான காரியங்களை சுதந்திரமாய் கொள்ளும்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. காண்கிற சின்ன காரியம், இது போதும், இது செஞ்சா போதும், இது கிடைச்சா போதும், ஆசீர்வாதம் கிடைச்சா போதும், மேன்மை கிடைச்சா போதும், இது போதும், இவ்வளவு நடந்தா போதும், குறுகிய திட்டத்தோடு இருக்கிற நமக்கு அல்ல. அல்லேலூயா. நமக்கு இருக்கிற திட்டம் விசாலமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆளுகை செய்கிற ஒரு மனுஷனை பாருங்க, அவன் இந்த கண்டம் எனக்கு போதும், இந்த இடம் மட்டும் போதும்னு நினைச்ச மாட்டான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பெரிய ஸ்லாக்கியத்தை, பெரிய செக்யூரிட்டியை கொண்ட நமக்கு எவ்வளவு பெரிய நோக்கம் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாச்சு எங்க வாழ்க்கை குப்பை ஓட்டிட்டு இருக்கோம்னு சொல்லப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை கர்த்தர் அதுக்கண்டு ஸ்லாக்கியமாக்கி வைத்திருக்கிறார். ஒரு சில காரியங்களை பார்த்துட்டு போயிடுவோம். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17ஆம் வசனம். சோதரம். இப்படி இருக்க ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின. இதை யாரெல்லாம் விசுவாசிக்க? கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். விசுவாசிக்கிறீல்ல? விசுவாசிக்கிறீல்ல? அப்ப நீங்க தேவனுடைய புதிதான வாழ்க்கைக்காக நீங்கள் தகுதி உள்ளவர்கள். அல்லேலூயா. இன்னொரு வாசிக்க வசனத்து கூட கொலோசியர் 3வது அதிகாரம் 4வது வசனம். கொலோசியர் 3வது அதிகாரம் 4வது வசனம். டைம் ஆயிடுச்சு, வேகமா போயிடும். நம்முடைய ஜீவனாய கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நாமும் நாமும் அவரோட கூட மை மேல வெளிப்படுவோம்னு சொல்லி யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? சோத்திரம். ஆண்டவர் வெளிப்படும் பொழுது, ஆண்டவருடைய ரகசியம் வரும் பொழுது, சோத்திரம், நானும் பாஸ்டர் ஆண்டவருடைய சோத்திரம் ரகசியம் வர நானும் மகிமையின் ரூபத்தில் நான் போவேன் சொல்லி எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கு? எத்தனை பேர் போவீங்க கேட்கல, எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்கு? அல்லேலூயா. விசுவாசம் இருக்குன்னு சொன்னா அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய மகிமையின் சாயலை பெற உனக்கு தகுதி இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. You are granted and secured. அல்லேலூயா. நீ முத்தரிக்கப்பட்டிருக்கிற. அல்லேலூயா. நீ தேவனுடைய மகிமையை பெறுவேன்னு சொல்லி முத்தரிக்கப்பட்டிருக்கிற. அல்லேலூயா. இந்த முத்திரையை எவனும் உடைக்க முடியாது until you. அல்லேலூயா. நீ முத்திரையை உடைச்சி போடாம இருந்தா அந்த முத்திரை உடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. முத்திரையை போட்டவர் சர்வ சர்வ ஞானியாகிய கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை தம்முடைய பிள்ளையாய் முத்திரை போட்டிருக்கிறது யாரு? சர்வ ஞானம் படைத்தவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ முத்திரையை உடைச்சு போடப்படாதுன்னா சர்வ சிருஷ்டிக்கும் அவர் அதிகாரத்தை கொடுத்து உன்னை வழி நடத்த கர்த்தர் இம்மட்டுமாய் செய்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய திட்டம் என்றைக்கும் மாறி போகாது. வாசியுங்கள். இவ்வண்ணமாய் வேதவசனத்தில் சொல்லப்படுகிற காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா நீங்கள் தேவனுடைய மகிமை என்று சொல்லப்படுகிற, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லப்படுகிற மகிமைக்கு நேராய் தகுதி உள்ளவர்கள். அல்லேலூயா. தகுதி ஆக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சோத்திரம் தகுதியாக்கப்பட்ட நிலை, சோத்திரம் தகுதியாக்கப்பட்ட காரியம், தகுதி பெறுவோம் என்ற காரியம், தகுதிப்பட்டிருக்கிற காரியம் சும்மா ஒரு பேச்சுக்காக அல்ல. அல்லேலூயா. சும்மா ஒரு பேச்சு, நாம தேவனுடைய பிள்ளைன்னு சும்மா ஒரு பேச்சுக்காக அல்ல. அல்லேலூயா. நீங்கள் மகிமையில பிரவேசிப்பேன்னு சொல்ல பேச்சுக்காக அல்ல. அல்லேலூயா. தேவனுடைய சிருஷ்டி பிரசவ உங்களுக்காக நீங்கள் மகிமைப்படும்படி பிரசவ வேதனைப்படுகிறது சும்மா பேச்சுக்காக அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. இவைகள் தேவனுடைய நாமத்திற்காக புதிதாக்கப்படுகிறது ஒரு காலம் நிச்சயம் என்று சொன்னால் அவைகள் நிமித்தம் சோத்திர அவைகள் ஆயத்தமாக்கப்பட்டுகிற நிமித்தம் தேவனுடைய பிள்ளைகளும் ஆயத்தமாக்கப்படுவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க மத்தேயு 5வது அதிகாரம் 14வது வசனம். மத்தேயு 5:14. சோத்திரம் நான் வேகமா முடிச்சுடுறேன். மத்தேயு 5:14 வாசிங்க.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக, தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் உலகத்தின் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் ஒரு காலம் மறைந்திருக்க மாட்டாது. அல்லேலூயா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் என்ன செய்யாதான்? சோதரம். அல்லேலூயா. ஜம்மு காஷ்மீரில் நடக்கிற காரியம் உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா? அவங்களுடைய யுத்தத்தின் காரியம், மலை சரி வீடு சரி எல்லாம் தெரியுதா இல்லையா? சோதரம். அல்லேலூயா. இது நான் ஒன்று கேட்குறேன் சோதரம். பேச்சு பார்க்க அந்த சைடு இருக்கிற மலை பகுதியில் இருக்கிற மாங்காய் மலை, மோதிர மலை, இப்படியெல்லாம் மலை இருக்கு. அங்கேயும் கிராமங்கள் இருக்கு. அங்கே உள்ள காரியம் எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம், ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா? உங்களை காண விரும்புகிறேன். அல்லேலூயா. வேதவசனம் சொல்ல மலையின் மேல இருக்கிற பட்டணம் சோதரம். ஜம்மு காஷ்மீர்ல சோதரம் இருக்கிற பட்டணம் தெரியுது, மறைந்து இருக்கல சோதரம். இங்க பேச்சுவார் சைடுல இருக்கிற மலைக்கு மேல இருக்க பட்டணம் என்ன செய்யல சோதரம். கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப வேதவசனம் பொய்யோ? சோதரம். அல்லேலூயா. பொய்யோ? தெரியுதா? அங்க நடக்கிற காரியம் தெரியுதா? அங்க நடக்கிற படுகொலையில தெரியுதா? சோதரம். அல்லேலூயா. நாங்க இடப்பட்ட நாட்களில் சோதரம், கடந்த சில வருஷங்களுக்கு முன்பதாக அங்க ஊழியம் செய்ய போகும்போது அங்க சொல்றாங்க சோதரம், அன்னைக்கு தான் நாங்க போறோம் பாஸ்டர், இன்னைக்கு ஒரு ஆளை சோதரம் நடு ரோட்டில் வெட்டி பூத்திட்டான். அல்லேலூயா. எப்படி ஜங்ஷனை பார்த்தாச்சுன்னா 3 முக்கு ரோடு சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க நடந்த கொலை ஒன்றும் வெளியே தெரியல. அல்லேலூயா. அந்த பட்டணம் மறைந்திருக்கிறது. அல்லேலூயா. ஏன் மறைந்திருக்கிறது? அப்ப வேதவசனம் பொய்யா? வேதவசனம் நல்ல அழகான உபதேச சோத்திரம். உபதேசமா ஆண்டவர் சொல்ல, மலை மேல இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கிற போல நீ மறைந்திருக்கிற போறதில்லை. அல்லேலூயா. அப்ப அங்க இருக்கிற மலையில இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கு ஏன்? அல்லேலூயா. ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற காரியம் உங்களுக்கு தெரியுது, மற்ற மலை ஏன் மறைந்திருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. ஜம்மு காஷ்மீரை பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சம் இருக்கு. அல்லேலூயா. இந்த காணிக்காசத்துல மழை வெளிச்சம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கும் கேரிக்கன் லேம்ப் இருக்கிற வீடுகள் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க ராத்திரி வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜம்மு காஷ்மீர்ல சோதனை நல்லா அழகா டிவியில மொபைல்ல எல்லாம் பார்க்க முடியுது. அல்லேலூயா. ஏன் மலையின் மேல இருக்கிற மரம் பட்டணம் ஏன் மறைந்திருக்கு? வெளிச்சம் இல்லை. அல்லேலூயா. வெளிச்சம் காணுகிற எந்த குடும்பமும் எந்த ஆத்மாவும் எந்த சரீரமும் தேவனுடைய மகிமை வெளிப்படும். அல்லேலூயா. தேவனுடைய மகிமை வெளிப்படுத்துகிற எந்த சரீரமும் எந்த ஆத்மாவும் எந்த குடும்பமும் எந்த பிள்ளையும் எந்த சபையும் தேவனுடைய மகிமை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அது மறைந்து இருக்க மாட்டாது, சும்மா இருக்காது. அல்லேலூயா. தேவனுடைய மகிமை நாள்தோறும் நாள்தோறும் கிறிஸ்துவுக்கு புது சிருஷ்டியா இருக்க போல வெளிப்படுத்திட்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க, கடைசியா வாசிங்க. ரோமர் சூத்திரம் 8வது அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனத்தை வாசிங்க. அதுவுமல்லாமல் ஆவியின் முதன்களை பெற்ற நமக்கும் கூட நம்முடைய சரீரம் மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருகிறதற்கு காத்திரு.
நமக்குள்ளே தவிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மேன்மையான சிலாக்கியத்தை நாமும் பெற தவித்து இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி வாசித்து முடிச்சிருவோம். பிலிப்பியர் 1வது அதிகாரம் 20வது வசனம். பிலிப்பியர் 1வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனம். நாம் வாசிங்க ஒரு கோடை. நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் இப்பொழுது போல எப்பொழுதும் போல இப்பொழுது மிகுந்த தைரியத்தோட ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சை நம்பிக்கைக்கு தக்கதாய் அப்படி முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு தேவன் மேல் இருக்கிற தாகத்தின்படி உங்களுக்கு கர்த்தர் பரிபூர்ணமாய் செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பிரசவப்படுகிற இயற்கை ஒரு நாள் பிரசவிக்கிறது போல அது தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும் என்று சொல்லப்படுகிற நம்பிக்கையோட காத்திருக்கிறது போல, யாரெல்லாம் இன்றைக்கு சோத்திரம் அடியனாகி இன்று சொல்லப்படுகிறது போல இன்றைக்கு கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிற மேன்மைக்கு ஒப்பதாய் நீங்களும் கர்த்தரிடத்தில் சாய்ந்திருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் மறைந்திருக்க போறதல்ல. அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் மகிமைப்படுத்துவாராக.